அன்பு நெஞ்சங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, நண்பர்களே, நாம் வாழ்க்கையில் பல்வேறு ஆசிரியர்களை கடந்து வந்திருப்போம். ஆனால் ஒரு சில ஆசிரியர்கள் நம் வாழ்க்கையில் ஏற்படுத்திய அந்த தாக்கத்தை நம்மால் மறக்கவே முடியாது. உதாரணத்துக்கு என்னுடைய ஆசிரியர் ஒருத்தரோட நான் பேசிகிட்டே இருந்தேன். அப்போது இந்த செயலை என்னால் 100% செய்யவே முடியாது sir, sorry it is no from me அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு ஒரு 5 செகண்ட் அப்படி மேலேயும் கீழேயும் அப்படியே பார்த்தாரு. What is your full name என்று கேட்டார். எஸ் Riyaz Ahmed நானும் பெருமையாக சொன்னேன். அப்போது உங்கள் பேர்லேயே எஸ் இருக்கும்போது நீங்கள் நோன்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அடுத்த கேள்வி what is your blood குரூப்னு கேட்டார். நான் பி பாசிட்டிவ்னு சொன்ன உடனே அவர் சொன்ன வார்த்தை, your blood itself is saying be positive in life, but why are you thinking so negative dear Riyaz Ahmed அப்படின்னு கேட்டார். என்னுடைய கேள்வி வச்சு எனக்கு பதில் வரும் நான் கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கவே இல்லை. அதுக்கு அடுத்த விஷயம் ரொம்ப முக்கியமானது. நான் ஆசிரியராக இருந்த அந்த தொடக்க காலகட்டத்தில் ஒரு சில மாணவர்களுக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் அவங்க ஏற்றுக்கவே மாட்டேன்றாங்க, கான்சன்ட்ரேஷனே பண்ண மாட்டேன்றாங்க. It is very hard to digest sir அப்படின்னு நான் கொஞ்சம் விரக்தியில் பேசினேன். அதுக்கு அவர் சொன்ன தீர்வு ரொம்ப ஆச்சரியமானது. Riyaz, apply apply will never get reply, supply supply will always get reply என்று சொன்னார். நானும் உங்களை மாதிரி தான், புரியவே இல்லையே சார் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில், எல்லா பிள்ளைகளையும் நீங்கள் படி படின்னு சொல்லி அப்ளை பண்ணுறதுனால, உங்கள் நாலேஜை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுனால படிச்சிட மாட்டாங்க. ஒரு சில மாணவர்கள் வேறு விதமாக இருப்பாங்க. அப்போ அவங்க சைக்காலஜிக்கல் அப்ரோச் அவங்கள்ட்ட தேவை. அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டில் ஏதாவது இஷ்யூ இருக்கும், அதை நம்ம பார்க்கணும். Love toward the syllabus, love towards your subject, அதை தாண்டி love towards the student, care towards the student தேவை. இந்த மாதிரி அப்ரோச்சை நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் அவங்க என்ன தேவையோ அதை சப்ளை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் இப்போ இல்லை எப்போ சொன்னாலும் அவன் கேட்குற மனநிலையில் இருப்பான்னு சொல்லி ஒரு மாபெரும் தீர்வை கொடுத்த ஒரு ஆசிரியர் தான் என்னுடைய ஆசிரியர். அதே போல் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு சொன்னார். என்ன சார்னா, how many vitamins are there என்று கேட்டார். Vitamin A, B, C, D, E, K sir, I am a science teacher sir அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சிரிச்சிட்டே சொன்னார், நீங்கள் ஒரு விட்டமினை விட்டுட்டீங்க, அது விட்டமின் எம் அப்படின்னா. அப்படின்னா என்ன சார்னா, it is called vitamin motivation என்று சொன்னார். சரியான தருணத்தில் மாணவர்களை சரியான இடத்துல நீங்கள் மோட்டிவேட் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்காத சாதனைகள் எல்லாம் உங்கள் பிள்ளைகள் செய்வார்கள் என்ற ஒரு மாபெரும் யுக்தியை சொல்லிக் கொடுத்த என்னுடைய ஆசிரியர் தான் ஜனாப் TH Ahmadullah Sahib அவர்கள். இன்று அவர் மறைந்து விட்டாலும், இன்று அவர் என்னுடன் இல்லை என்றாலும், அவர் சொன்ன வார்த்தைகள் என் வாழ்நாள் முழுவதும் நினைவில் இருக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது.
அதே போல் மற்றொரு பேராசிரியர், அவர் E is equal to MC square என்ற அந்த ஒரு டெரிவேஷனை கிளாஸில் நடத்துகிறாரு. அப்போது பெட்ரோலுக்குன்னு ஒரு எடை இருக்குது, மாஸ், அது எனர்ஜியாக கெமிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுதுன்னு சொன்னார். பிறகு இட்லி இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்றீங்க, அதுக்கு ஒரு மாஸ் இருக்குது, பிறகு அது உங்களுக்கு எனர்ஜியை தருது. இதோட சொல்லி முடிச்சிருந்தா பரவாயில்ல. அதுக்கு அடுத்து ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்க, E is equal to MC square எதை நிரூபிக்குதுன்னா, சிவன் இல்லையே சக்தி இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை என்று சொன்னார். ஆச்சரியமான விஷயம். அதுக்கு அடுத்து இஸ்லாமுடைய கான்செப்ட் அவர் சொன்னார் பாருங்க, E is equal to MC ஸ்கொயருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் இருக்குது, அது M0 C square. அப்போ M0 என்பது ஒரு பொருளுடைய எடை ஜீரோவாக இருக்கணும், அந்த லெவலில் இருந்தால் தான் அது C square என்று சொல்லக்கூடிய ஒளியின் திசை வேகத்தில் பயணிக்க முடியும், அது ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும் அப்படின்னாரு. புரியுதான்னு கேட்டார். என்ன சார்ன்னு, இந்த உடலுடைய எடை நிச்சயமாக ஒளியின் திசை வேகத்தோடு தொடர்பு பண்ணி கண்டிப்பாக தொடர முடியாது, பயணம் பண்ண முடியாது. அதனால தான் இறந்த உடனேயே நம்முடைய ஆத்மாவுக்கு என்ற ஒரு எடை இருக்குது, அது எம் நாட்டாக இருக்கிறது. அதனால்தான் ஆத்மா ஒளியின் திசை வேகத்தோடு அப்படியே பயணிச்சுட்டு இறைவன்கிட்ட போயிடுது அப்படின்னு சொன்னார். அப்போது யாரெல்லாம் இறைவனை பார்க்கணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க எல்லாமே நிச்சயமாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால் பார்க்க முடியாது, இன்னொரு உலகத்துக்கு போகணும்னா ஒளியின் திசை வேகத்தோட ட்ராவல் பண்ணணும். அப்போது அந்த சவுல் தான் ட்ராவல் பண்ணணும், நம்ம எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடுவோம் அப்படின்னு சொன்னார். என்ன எனக்கு ஆச்சரியமான விஷயம்னா, குல்லு நஃப்சின் ஜாயிகத்துல் மௌத் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவும் நிச்சயமாக, ஒவ்வொரு உயிரினமும் நிச்சயமாக மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்ற அந்த திருக்குரானுடைய வசனத்துடைய அந்த பொருளை தான் நடத்துகின்ற அந்த சிலபஸில் எவ்வளோ அழகாக எடுத்துட்டு கொடுத்தார் பாருங்க. இப்பேற்பட்ட ஆசிரியரிடம் நான் கல்வி கற்றது எனக்கு வாய்ப்பாக நான் பார்க்கவில்லை, இது ஒரு வரமாக பார்க்கிறேன். ஆக இத்தகைய ஒரு மாபெரும் படைப்பாளி, ஒரு திறமைசாலி தான் நான் விரும்பும் என்னுடைய role model professor doctor K. Prem Nazir Saheb என்று சொல்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். சுருக்கமாக சொன்னால், இந்த மாபெரும் உலகில் தனக்கென்று ஒரு உலகத்தை அமைத்து கொண்டு, நான் ஆசிரியர், இவர்கள் என்னுடைய மாணவர்கள், இவருடைய வளர்ச்சிதான் என்னுடைய வாழ்நாள் சாதனை என்று எண்ணி வாழ்ந்து வருகின்ற ஒரு உன்னத உறவுதான் ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும். ஆக ஏக இறைவன் இவர்களின் பாவங்களை மன்னித்தருள்வானாக. அதே போல இவர்கள் நோய் நொடியின்றி வளமாக, சுகமாக, ஆரோக்கியமாக இறைவன் வாழ வைப்பானாக. அனைத்தையும் தாண்டி இம்மையிலும் மறுமையிலும் ஏக இறைவன் இவர்களை வெற்றியாளனாக ஆக்குவானாக. ஆமீன். Last but not least, let us proud to be teacher because we are the only profession which can create all other profession. ஆக நல்லதை கற்போம், அந்த கற்றதை இந்த சமூகத்தில் விதையாக விதைப்போம். வீழ்வது நாமாக இருப்பினும் கவலை வேண்டாம், வெல்வதும் வாழ்வதும் நம்முடைய மாணவர்களாகவும் இந்த தேசமாக இருக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.